அனைவருக்கும் வணக்கம். சமூக சந்தேகங்கள் என்னும் நிகழ்ச்சியில் ஜோதிட வேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் உரையாடி கொண்டு வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான சந்தேகங்களை ஐயாவிடம் கேட்டு விளக்கம் பெறுவோம். சார் வணக்கம் சார். சார், பொதுவாக இப்போ இந்த அறுபதாம் கல்யாணம் கொண்டாடுறாங்க சார், அதுக்கு அறுபதாம் வயது தொடக்கத்திலேயே அந்த இதையை வச்சுக்கணுமா சார், இல்லை அறுபது வயசு முடிஞ்சதுக்கப்புறம் அதை கொண்டாடணுமா சார்? அதுக்கு உண்டான சாஸ்திர விளக்கங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதுக்கு பேர் சஷ்டி அப்த பூர்த்தி. அப்தம்னா வருடம், அப்தங்கிறது வருடம், சஷ்டினா அறுபது.
சரிங்க.
அறுபது வயசு முடியும் போது அதுக்கு பேர், பேர்லேயே இருக்கு பாருங்க, சஷ்டி அப்த பூர்த்தின்னு இருக்கு.
ம் ம் ம்
அறுபது வயசு முடியும் போது அதை பண்ணணும்.
ம்
அதாவது ஒருத்தர் வந்து எந்த தமிழ் வருஷத்துல பிறந்தாரோ, தமிழ் வருஷம் இருக்குல்ல, ஒரு நாளுக்கு அறுபது வருஷம் இருக்கு இல்லையா, ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம்.
ம் ம்
இப்போ இப்போ நடக்கிறது விசுவாச வருடம்.
ம்
இந்த விசுவாச வருடம் வந்து இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அறுபத்தாறுல இருந்தது.
ம்
ஸோ அந்த விசுவாசம் அறுபத்தஞ்சு அறுபத்தாறுல பிறந்தவங்க இப்போ கொண்டாடுவாங்க.
ம்
அந்த தமிழ் வருஷத்துல கொண்டாடணும். அதான் அது.
ம்
அறுபது வயசு தொடக்கத்தில் ஒன்று இருக்குது, உக்கிர ரத சாந்திம்பாங்க. அது சிலர் பண்ணுவாங்க, எல்லாரும் பண்ண மாட்டாங்க. அது பண்ண உக்கிர உக்கிர ரத சாந்தி, அது வசதி இருக்கிறவங்களும் பண்ணிக்கலாம்.
உக்ர ஓகே ஓகே
பட் இது வந்து ரொம்ப முக்கியம், இது எல்லாரும் பண்ணியாகணும்.
ஓகேங்க சார்.
பூர்த்தி அப்த பூர்த்திங்கிறது அறுபது வயசு முடியும் போது இது வந்து எல்லாருமே பண்ணியாகணும்.
சரிங்க சார். ஓகேங்க சார். சார் அதே மாதிரி இப்போ இந்த பீமரத சாந்தி அப்படின்னு எழுபது வயசு உள்ள கொண்டாடுற விஷயங்கள், அதுக்கு உண்டான சாஸ்திர விளக்கங்கள்.
பீமரத சாந்திங்கிறது எழுபது தொடக்கம்.
தொடக்கம். ஓகே.
இப்போ அறுபது வந்து அறுபது முடியும் போது பண்ணுவாங்க.
ம்
எழுபது தொடக்கத்தில் பண்ணுறது தான் பீமரத சாந்தி.
ஓகே, அது முடிஞ்சு தான் பண்ணணும் இல்லைங்களா?
இல்லை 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 பீமரத சாந்திங்கிறது எழுபது ஆரம்பம் தொடக்கம்.
ஆரம்பத்திலேயே பண்ணிடணும், தொடக்கம். ஓகே,
அப்த பூர்த்திங்கிறது அறுபது அறுபதாம் கல்யாணங்கிறது அறுபது முடியும் போது பண்ணணும்.
முடியும் போது.
இதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம்.
ஓ சரிங்க சார். சார் அப்போ இன்னொரு சந்தேகம் அப்படிங்கும்போது சார், இப்போ சதாபிஷேகம் கொண்டாடுறவங்க பார்த்தவங்க சார், பொதுவாக வந்து ஆயிரம் பிறையை கண்டவர் தான் எண்பதாம் கல்யாணம், கரெக்ட் சார்.
எண்பதாம் கல்யாணம்.
ஆயிரம் பிறையை அவங்க பார்த்துருப்பாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம் சார். அதனால தான் அவங்க அதை கொண்டாடுறாங்க. பட் அது கணக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு பிறை தான் சார் வருது. அப்போ எண்பது வருஷம்னு பார்க்கும்போது தொள்ளாயிரத்தி அறுபது பிறை தான் வரும். அது எப்படி சார் நம்ம ஆயிரம் பிறைன்னு அதை கணக்கு எடுத்துக்கிறோம்?
அதாவது எண்பது இன்ட்டு பன்னெண்டு தொள்ளாயிரத்தி அறுபது. ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு வரையினா எண்பது வருஷத்துக்கு தொள்ளாயிரத்தி அறுபது தானே வருது.
கரெக்ட் சார்.
அப்படி இருக்கும்போது எப்படி ஆயிரம் பேரை கட்டவர்னு சொல்கிறாங்களே, எண்பதாம் கல்யாணம் பண்ணாங்களோ ஆயிரம் பேரை கட்டவர்னு சொல்கிறாங்களே, இது எப்படி கணக்கு தப்பா, நாற்பது ரூபா கம்மியாக இருக்கான்னு கேட்குறீங்க.
நாற்பது ஷார்ட்டேஜ். ம் கரெக்ட் கரெக்ட்.
சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஒரு வருஷத்துக்கு அதை பிறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னென்னா, நீங்கள் மூணாவது நாள் ஒரு அமாவாசை கழிச்ச மூணாவது நாள் வரும் பிறை.
ம்
இந்த பிறையை பார்த்தாலே தீர்க்காயில் உண்டாங்கிறாங்க. பிறை பார்க்கறது நல்லது. ஏன்னா பிறையில் அம்பாள் கொடி இருக்கிறான்னு சொன்னோம்.
ஓ
பிறையில் அம்பாள் கொடி இருக்கிறான், பிறையை பார்த்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பிறை வந்து எப்படின்னா சிவபெருமானுடைய சிரசுலையும் இருக்கும், தலையில இருக்கும், இந்த பார்வதியோட தலையிலையும் இருக்கும்.
கரெக்ட் சார்.
இந்த பெருமை வந்து சந்திரனுக்கு தான் உண்டு, யாருக்கு கிடையாது.
ம் ம்
இந்த சந்திர பிறையை வச்சு நாட்டுக்கே பலன் சொல்ல முறை வந்து அந்த காலத்துல இருக்கு. இப்பவும் கூட இருக்கு. இப்போ கூட கரண்ட்ல பார்த்துக்கலாம். இந்த மூணாம் முறை தெரிய அன்னைக்கு இன்று பிறை வடகோடு உயர நன்று, இந்த பிறை தென்கோடு உயர நன்று அப்படின்னு போட்டு
ஆ ஆமாம் சார், பார்த்துருக்கோம் சார், பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம்.
இது எப்படின்னா பங்குனி சித்திரை அந்த ரெண்டு மாதங்களை வந்து அந்த பிறை பிறை வந்து ஒரே மாதிரி இருக்காது. பிறை வந்து இப்படி இப்படி வந்து ஒரு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
அந்த வடிவம் மாறி மாறி.
ஒரு அதான் பங்குனி சித்திரை மாதங்களில் வந்து அது தெற்க உயர்ந்திருக்கணும்.
ம்
தெற்க உயர்ந்திருந்தால் நல்லது. மிச்சம் எட்டு மாதங்களில், அதாவது வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இந்த மாதங்கள்ல வந்து எட்டு மாதங்களில் வந்து பிறை வடகோடு உயர்ந்து இருக்கணும்.
ம்
வடகோடு உயர்ந்திருந்தால் நாட்டுக்கு நல்லது.
ஓகே.
மிச்சம் இருக்க மாதங்களில் தை மாசியில் வந்து சமமாக இருக்கும், பிறை வந்து சமமாக இருக்கும்.
ம்
அப்படி சமமாக இருந்தால் அதுவும் நல்லது.
ம்
இது மாறி இருந்தால் நாட்டுக்கு ஆகாது.
ஓ
மாறி இருந்தால் அரசனுக்கு ஆகாது. அரசனுக்கு மரணம் வரலாம், நாட்டில் பஞ்சம் பட்டினி எல்லாம் வரும் சொல்லுவாங்க.
ம்
இது கூட ஒரு ஜோதிட பாடல். இது நான் சொன்ன இதே கருத்து ஜோதிட பாடல் ஒரு செயல் இருக்குது.
ஓ சரி சார், அது கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
அது எப்படின்னா, மீன் ஆடு தெற்கு அருமை கெட்டுமே வடக்காம் தானே மான் கும்பம் சரியாக மானே கேள் சொன்னபடி சோமன் இரான் எண்ணிலோ கோன் மடிவான் அன்னம் அரிதாகிடுமாம்.
ஓகே.
இந்த பாட்டு ஜோதிட கணிதாமிர்தங்கிற நூல் இருக்கு.
ஓ சரிங்க சார்.
அந்த நூல் நாலு நூல்.
Super sir.
இந்த பாட்டு இருக்குது. இந்த பாட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, மீன் ஆடு, மீன் ஆடுன்னா மீன ராசி, ஆடுன்னா மேஷம்.
ம்
மீன் மீனுக்குரிய மாதம் வந்து பங்குனி, ஆடுக்குரிய மாதம் வந்து அது மேஷத்துக்குரிய மாதம் வந்து சித்திரை.
ம்
மிச்சம் அருமை கெட்ட மிச்சம் இல்லாமல் மிச்சம் இருக்க எட்டு, அதாவது அப்போ வந்து வைகாசியிலேருந்து மார்கழி வரைக்கும் உள்ள எட்டு மாதங்களில் வந்து பிறை வந்து வடகோடு உயர்ந்திருக்கணும். அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க, தானே மான் கும்பம். மான் அப்படின்னா மான்ங்கிறது மகர ராசி.
ம்
மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா பாதி உருவம் வந்து மான் இருக்கும். அதாவது மகர ராசியில் பாதி மான் இருக்கும், பாதி மீன் இருக்கும்.
ம்
அதனால அந்த மான். இந்த மாதிரி கும்பம் இது வந்து மாசி மகனி தான், அது தை மாசியை தான் அப்படி சொல்கிறாங்க.
ஓ
சொன்னபடி சோமன் இரான். சொன்னபடி சோமன்னா யாருன்னா சந்திரன்.
சந்தோஷம்.
இது நாங்கள் சொன்னபடி சோமன் இல்லைன்னா, இங்கே சந்திரன் இல்லைன்னா கோன் மடிவான், அரசன் செத்து போவான், அதாவது அன்னம் அரிதாகிடுமாம், சாப்பாடு கிடைக்காது அப்படின்னு.
ம் ஓ சூப்பர் சார், Super sir.
இது பெரிய விஷயம் எவ்வளோ இருக்கு பாருங்க.
ம்
அதாவது வந்து ஒரு பிறைங்கிறது முப்பது நாளைக்கு ஒருக்க தெரிகிறது இல்லை, அது நிறைய பேர் தப்பாக நினச்சிக்கிறாங்க.
ம் ம்
இருபத்தொம்போது புள்ளி அஞ்சு மூணு
ம்
இருபத்தொம்போது புள்ளி அஞ்சு மூணு நாளில் தான் நாளைக்கு ஒருக்க ஒரு பிறை வரும். அதாவது ஒரு அமாவாசை வரும். இருபத்தொம்போது புள்ளி அஞ்சு மூணு இருபத்தொம்போது புள்ளி அஞ்சு மூணு நாளைக்கு வரைக்கும் அமாவாசை வரும்போது என்னென்னா, ஒரு வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ப பதினாலு நாள் ஷார்டேஜ் ஆகும்.
ம்
முந்நூற்றி அறுபத்தஞ்சு கால் நாள் இல்லையா ஒரு வருஷத்துக்கு?
ம் ம் ம்
முந்நூற்றி அறுபத்தஞ்சு கால் நாள் வரும்போது நமக்கு வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பத்தி நாலு நாள்லேயே இந்த பன்னெண்டு வரையும் வந்துட்டு போயிடும்.
முடிஞ்சது.
இதில் ஒரு ஆறு அந்த பக்கம் ஒரு பதினொன்று கால் நாள் மிச்சம் வரும். அப்படி மிச்சம் வரும்போது என்னென்னா, ரெண்டரை வருஷத்தில் ஒரு அமாவாசை கூட வரும்.
ரெண்டரை வருஷங்கிறப்ப முப்பது மாதம், முப்பது மாதத்தில் ஒரு அமாவாசை கூட வரும்.
ம்
அதாவது ஒரு பிறை வந்து கூட வரும்.
ம்
இப்போ பத்து வருஷத்தில் எவ்வளோ வரும்? பத்து வருஷத்தில் நாலு பேரை கூட வரும்.
நாலு பேராக கூட
அப்போ எண்பது வருஷத்துல எண்பது எட்டு எட்டு நாலு முப்பத்தி ரெண்டு பேர் கூட வரும்.
முப்பத்தி ரெண்டு. அப்போ ஒரு எட்டு ஷார்ட்டேஜ் இருக்குங்க சார்.
அப்படியும் ஒரு எட்டு பேர் உங்களுக்கு வந்து ஷார்டேஜ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா? அது ஒரு குழந்தை வந்து அம்மாவோட வயிற்றுல கருவாகி இருக்கான்னு, கருவாகி இருக்குங்கிறது மூணாவது மாதம் நமக்கு உறுதியாகும்.
ம்
ஸோ அந்த மூணாவது மாதத்துலேருந்து வயசை கவுண்ட் பண்ணி காட்டாங்க.
ஓ
அதில் ஒரு எட்டு மாதம், முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் எட்டு நாற்பது ஆச்சா?
ஆ சரி சார்.
சரியா போச்சா? அதனால் எண்பது வயசு முடியும் போது சதவேசியம் பண்ணணும்னு ஒரு இது இருக்குது. சிலர் என்ன பண்ணாங்க, எண்பது வயசு முடிஞ்சு எட்டாவது மாதத்தில் பண்ணுறவங்களும் இருக்காங்க. நான் எண்பது வயசு முடியிறப்ப பண்ணுறது தான் கரெக்டு. இந்த கணக்கெல்லாம் யார் சொல்லியிருக்காங்கன்னா லகத முனிவர். இந்த பிறை கணக்கு என்ன சொன்னேன்னே, இந்த இருபது இருபத்தொம்பது புள்ளி அஞ்சு மூணு இரு முப்பது மாதத்துக்கு ஒருக்க வந்து ஒரு அமாவாசை போடுவோம். அதே சில மாதங்களில் வந்து அமாவாசை பஞ்சாங்கத்தில் ரெண்டு அமாவாசை போட்டுருவோம்.
ம் மழை மாதம்.
அது வந்து மலை மாதம் போடும். மலை மாதம் போட்டது இந்த சுககாரியங்கள் செய்யக்கூடாதுன்னு போடுவோம்.
ம் கரெக்ட் கரெக்ட். ஆமாங்க சார்.
அது ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க தான் அந்த மாதிரி மலை மாதம் வரும்.
ம்
லகத முனிவர் வந்து இந்த இந்த பிறை கணக்கெல்லாம் சொன்னது அதனால் லகத முனிவர்.
ஓகே
லகத முனிவர் வந்து வேதாங்க ஜோதிடம்னு ஒரு நூல் எழுதியிருக்கார்.
ஓகே
அது வந்து ரொம்ப முக்கியமான அடிப்படை.
சார்.
பஞ்சாங்கம்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் எழுதியிருக்காரு.
அவர் அவர் இல்லை, அவரை பற்றி நீங்கள் இதுக்கு முன்னாடி பேசியிருக்கீங்க.
லகத முனிவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் பஞ்சாங்கத்தை நான் வந்து பஞ்சாங்கத்தை பற்றி அதிக விஷயம் தெரிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் அவருடைய புஸ்தகங்கள் தான்.
அவர் எந்த பகுதியில் வாழ்ந்தார் சார்? எந்த காலகட்டங்களில்?
லகத முனிவர் வந்து காஷ்மீரில் பாரமுல்லா, காஷ்மீரில் பாரமுல்லான்னு ஒரு இடம் இருக்குது.
ஓகே.
இப்போ வடகடேசி, இந்தியாவிலேயே வடகடேசி ஜம்மு காஷ்மீர், அங்கே பாரமுல்லாவில் தான் அவர் இருந்தார் லகத முனிவர்.
ஓ ம் ஓகே.
இந்த இவர் சொன்ன லகத முனிவர் சொன்ன இதே கருத்தை பின்னாடி ஒரு ஆயிரம் வருஷம் கழிச்சு நம்ம சந்திரகுப்த மௌரியர் அரசர்கள் இருந்தார்ல சாண்டில்யர், அதாவது இவர் சாணக்கியர், அவருமே இந்த கருத்தை சொல்லியிருக்காரு.
ம் சாணக்கியர். ம் அவர் அர்த்த சாஸ்திரம் எழுதுனாரு சார் கேள்விப்பட்டிருக்கோம்.
சாணக்கியருமே சொல்லியிருக்காரு.
அவர் ஜோசியமெல்லாம் தெரியும் சார். அது
இல்லை, சாணக்கியர் அர்த்தசாஸ்திரம் தான் எழுதிருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் ஜோசியத்தை பற்றியும் சொல்லியிருக்காங்கன்னு நிறைய பேருக்கு தெரியும்.
புதுமையான செய்தி சார்.
ஆமாம் ஆமாம், சாணக்கியர் ஜோசியத்தை பற்றியும் சொல்லியிருக்காரு.
ஓகே.
அவர் நல்ல ஒரு ஜோசியரும் கூட.
அவர் எழுதின நோட் குறிப்புகள்லாம் உங்கள்கிட்ட இருக்காங்க?
என்கிட்ட அவர் எழுதுன புக்கு ஒரு நான் ஒரு ஐம்பது அறுபது பக்கம் எனக்கு ரொம்பலாம் இருக்காது. அது தனியாக புக்கெல்லாம் போடணும்னா கஷ்டம். அது வேணால் வேறு இதுலேயே சேர்த்து விடலாம். ஏதாவது புக் எழுதும் போது சேர்த்து விடலாம்.
அதெல்லாம் ஒரு அதிக பொக்கிஷன் சார். இந்த செய்தியே ஒரு புதுமையான செய்தி.
ஆமாம், சாணக்கியர் ஒரு ஜோசியர் தான்.
ஓகே, பரவாயில்ல சார், புதுமையான செய்தி.
ரெண்டாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் சாணக்கியர்.
ம் ம் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
கிமு நானூற்றி நானூறு வருஷத்தில் நான் நாலு நாலாம் நூற்றாண்டு அவர் இருந்த காலம்.
ம் Okay sir. Sir இன்னொன்று ஃபைனலாக இந்த சதாபிஷேகம் பேசணும் சார். அதுக்கு உண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் கொடுத்தீங்க சார். சார் அதே மாதிரி இப்போ இந்த கனகாபிஷேகம் ரொம்ப சொன்னீங்கன்னா.
கனகாபிஷேகம்ங்கிறது நூறு வயசு தொடக்கத்தில் கொண்டு வந்தால் கனகாபிஷேகம்.
ஓகே
இது போக இன்னொன்று பூர்ணாபிஷேகம்னு ஒன்று உண்டு.
ஓகேங்க.
பூர்ணாபிஷேகம் எப்படின்னா, உங்கள் பேரனுக்கு ஒரு மகனோ மகளோ பிறந்தால், அதாவது கொள்ளு பேரன் கொள்ளு பற்றி பண்ணாலும் பண்ணிக்கலாம், அதான் பூர்ணாபிஷேகம்.
ம் ம்
இப்போ சதாபிஷேகத்தை நம்ம அந்த அறுபதாம் கல்யாணத்தை, அதாவது சஷ்டித்த பூர்த்தியை வந்து மகனும் மருமகளும் நடத்தணும். நான் எனக்கு சஷ்டித்த பூர்த்தியை நானே பத்திரிக்கை அடிக்கக்கூடாது, என் பையன் தான் அடிக்கணும், பையனும் மருமகளும் அடிக்கணும். அதுமாதிரி சதாபிஷேகத்தை வந்து யாருன்னா பேரனும் பேத்தி அடிக்கணும்.
ம்
அவங்க தான் இல்லை செலவு பண்ணணும், அவங்க தான் தலைமையேற்று, அவங்க தான் பத்திரிகையில அடித்து இப்படி எங்கள் தாத்தா பாட்டிக்கு சதாபிஷேகம் சொல்லி அவங்க தான் பத்திரிக்கை அடிக்கணும், அவங்க தான் நடத்திக்கணும்.
ம் ம் Super sir.
இது பெரும்பாலும் இப்போ கோயில்களில் பண்ணாங்க. ஆனால் இதெல்லாம் வீட்டில் பண்ணிக்கிறது நல்லது.
நல்லது.
வீட்டில் அந்த காலத்தில் வீட்டில் தான் பண்ணாங்க, ஆனால் இப்போ தான் எல்லாம் கோயிலில் பண்ணாங்க.
கோயிலில் பண்ணுறாங்க, ரொம்ப நல்லதுங்க சார்.
இது வீட்டில் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
சரிங்க சார். ஏன்னா இது ஒரு எல்லாருக்கும் ஒரு காமனான சந்தேகம் சார். அப்புறம் எல்லாரும் ஃபாலோ பண்ணுறது எப்போ ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு விஷயம் சார். நான் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு இது. அதுக்கு உங்களோட சந்தேகம் விளக்கங்களை பெற்றது ரொம்ப மகிழ்ச்சி சார். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன் சார். நன்றி சார். அனைவருக்கும் நன்றி.